இப்போ ஆடி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு மாதம். அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம புதுசாக எதையும் தொடங்க மாட்டோம். அந்த காலகட்டத்தில் நம்மளோட கர்மாவை நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கிறது, நம்மளோட உடம்ப நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கிறது. அதுக்காக தான் நீங்கள் பாருங்கள், ஆடி மாசத்துல மட்டும் கடுமையான விரதங்கள் இருப்பாங்க. உங்களோட மென்டார் எடுத்துக்கோங்க, நீங்கள் குருவாக யாரை நினைக்கிறீங்களோ அவங்க கிட்ட கூட நம்ம தினம் தினம் இன்னைக்கு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம கேட்க மாட்டோம். யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக செய்யறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக லைஃப்பில் ஒன்றும் இல்லையோ, யாரெல்லாம் போய் பர்ஃபெக்டாக ஒரு ஜாப்ல உட்காந்து செட்டில் ஆயிட்டாங்களோ, அதாவது வர நல்லதும் அவங்கள அஃபெக்ட் பண்ணாது, கெட்டதும் அவங்கள அஃபெக்ட் பண்ணாது, அந்த மாதிரி சேஃபான ஒரு இடத்துல போய் யார் உட்காந்துருக்குறாங்களோ அவங்கெல்லாம் தான் லைஃப்பில் ஒரு சுவாரஸ்யம் வேணும்னு இதெல்லாம் உட்காந்து அனலைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கவங்க மரபணு ஜோதிடர் Rahul Singaravelan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ மெயினா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்னா அந்த கர்ம பலன்கள் அப்படிங்கிறது தான். ஒரு மனுஷனுடைய ஜாதகமும் கர்ம பலன்களும் எந்த அளவுக்கு ஒன்றிணைஞ்ச ஒரு விஷயமா இருக்கு சார்?
இல்லை, நீங்கள் ஜாதகத்தையும் கர்மாவையும் நீங்கள் வந்து தனித்தனியாக பிரிக்கவே முடியாது. ஓகேங்களா? ஜாதகத்தின் அடிப்படையில், கிரகங்களின் அடிப்படையில் தான் வந்து நம்ம கர்மான்ற கான்செப்டை பேசுகிறோம். ஆன்மீகத்துலேயும் கர்மான்ற கான்செப்டை பற்றி பேசுவாங்க. பட் அது ஒரு ஜென்ரலான கான்செப்ட், அதோட விஷயங்கள் எல்லாமே வந்து வேறு. இதில் நம்ம இன்டெப்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட Karma, இப்போ வந்து ஒரு நபருக்கு மினிமம் 2லேருந்து 3 Karma இருக்கும், சிலருக்கு அஷ்ட கர்மங்களும் இருக்கும். இப்போ ஒரு நபருக்கு 2லேருந்து 3 Karma இருக்குன்னு நம்ம எடுக்கிறோம்னு வைங்களேன். இப்போ ஒரு உதாரணமாக வந்து ஒருத்தருக்கு வந்து சூரியன் Karma இருக்குது, செவ்வாயினுடைய Karma இருக்குது, ராகுவினுடைய Karma இருக்குன்னு நம்ம அவங்களோட ஜாதகத்தை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோம்னு வைங்களேன். இப்போது அந்த சூரியன் கர்மாவில் இருக்கக்கூடிய பாசிட்டிவும் அந்த நபருக்கு இருக்கும், நெகட்டிவும் அந்த நபருக்கு இருக்கும். இதே தான் செவ்வாய் கர்மாவாக இருக்கட்டும், ராகு கர்மாவாக இருக்கட்டும், உங்களுக்கு என்ன Karma இருக்கோ அது சார்ந்த பாசிட்டிவும் உங்களுக்கு இருக்கும், அது சார்ந்த நெகட்டிவும் உங்களுக்கு இருக்கும். அதை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதில் தான் மரபணு ஜோதிடம், ஜோதிடம் அப்படின்றது வந்து வருது. அதில் நம்ம வந்து கைடன்ஸ் கொடுப்போம். உங்களுக்கு இந்த Karma இருக்குது, இந்தந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க, இதெல்லாம் வந்து உங்களோட ஸ்ட்ரென்த்து, நீங்கள் இதெல்லாம் நம்பலாம், இவங்க இவங்கள நம்பலாம், இவங்க இவங்கள நம்பக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம இன்டெப்த்தாக போய் நமக்கு கைடன்ஸ் அப்படின்றது வந்து கொடுப்போம். பட் ஜென்ரலாக Karma கான்செப்டை பற்றி பேசக்கூடிய நபர்கள் வந்து அது ஆன்மீக ரிலேட்டடாக பேசுவாங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக தனி நபர்களை பற்றி நீங்கள் பேச முடியாது. இதில் தனி நபர்களை பற்றி, அவங்களோட கேரக்டரை பற்றி, அவங்களோட லைஃப்பை பற்றி நீங்கள் பேசலாம். ஸோ அதனால் ஜோதிடம், Karma இது ரெண்டுத்தையும் பிரிக்க முடியாது, பிரிக்க வேண்டாம்ன்றது என்னோட சஜஷன். நம்ம மரபணு ஜோதிடம் கர்மாவை பற்றி தான் பேசுது.
Okay sir. Sir, இப்போ ஃபேமிலியில முன்னாடி இருந்த தாத்தாவோ இல்லை அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களோ ஏதாவது ஒன்று செஞ்சிருப்பாங்க. அதனுடைய கர்ம பலன் தான் இப்போ வரைக்கும் உங்களை பாதிக்குது அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல அந்த குடும்பங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த கர்ம பலன்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி அப்படின்னா அது என்னவா இருக்கும் சார்?
அதாவது நம்ம மனுஷனாக பிறக்கிறோம் இல்லையா, நமக்கு 2 கண்ணு, மூக்கு, வாய், கை எல்லாமே கொடுக்குறான் ஆண்டவன். நல்ல சுயநினைவை கொடுக்குறான், ஞாபக சக்தியை கொடுக்குறான். இதுதான் வந்து கர்மாவை சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சான்ஸ். கடவுளோட வேலை நம்மளை படைக்கிறதோட முடிஞ்சு போச்சு. நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம் இல்லையா, அதனோட அவரோட வேலை அப்படின்றது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவரோட வேலை உங்கள் லைஃப்பில் நல்லது பண்ணுறதும் கிடையாது, கெட்டது பண்ணுறதும் கிடையாது. மாறா அவர் உங்களை வந்து கைட் பண்ணுவார். கடவுளோட வேலை கைடன்ஸ் மட்டும்தான். அவர் கைட் தான் பண்ணுவாரே தவிர உங்கள் வாழ்க்கையில் நல்லதை செய்யறதுக்கும் கெட்டது செய்யறதுக்கும் கடவுள் வந்து கடவுளுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நம்ம முன்னோர்கள் செய்த Karma கெட்ட கர்மாவாக இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சான்ஸாக நம்ம கிட்ட கொடுத்துட்டாங்க. நம்ம அதை எப்படி கையாளுறது அப்படின்றதுக்கான கைடன்ஸை நம்ம ஜாதகத்திலிருந்து எடுக்க முடியும். அண்டு ஜாதகம் ஜோதிடம் அப்படின்றது என்றைக்குமே தலையெழுத்து கிடையாது. நிறைய பேர் அந்த ஆஸ்பெக்டில் தான் ஜாதகம் பார்ப்பாங்க. நம்ம தலையில் என்ன எழுதியிருக்கு, எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு போட்டிருக்கு, அந்த ஆஸ்பெக்டில் தான் நிறைய பேர் ஜாதகம் பார்ப்பாங்க. ஆனால் அப்படி பார்க்கறது அப்படின்றது ஒரு தவறான விஷயம். அப்படி பார்க்கறதுனால பெருசாக உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. சில விஷயங்களை வந்து நீங்கள் ஜோதிடத்தின் மூலயமா வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம். அதை வந்து டெம்ப்ளேட் அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவோம். யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் வந்து சமீபமாக யாரை பார்த்தீங்க, லாஸ்ட்டாக யாரை பார்த்தீங்க, உங்கள் முன்னாடி யார் நிற்கிறா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணலாம். ஆனால் இதுக்கும் உங்களோட தலையெழுத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இதுக்கு பேர் டெம்ப்ளேட் அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன் எல்லாம் பார்த்து மக்கள் பெருசாக இம்ப்ரெஸ் ஆக வேண்டாம். இதுக்கும் அவங்க உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய கைடன்ஸுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த மாதிரி பாயிண்ட் எல்லாம் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் பயன்படுமே தவிர உங்களோட கர்மாவை கழிக்க இல்லை உங்கள் கர்மாவை சரி செய்ய அது பிரயோஜனப்படாது.
இந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனோட குணம் அப்படின்றது இருக்கும் இல்லையா சார்? ஒருத்தவங்க வந்து எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருப்பாங்க, இன்ட்ரோவர்ட்டா இருப்பாங்க. அதுல எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு? ஒருத்தவங்க வந்து இந்த கேரக்டர்ல தான் இருப்பாங்க, அவங்களோட கரியர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறத கூட ஜாதகத்தால ப்ரெடிக்ட் பண்ணிட முடியுமா?
நிச்சயமாக பண்ண முடியும். இப்போ ஒருத்தர் வந்து இன்ட்ரோவர்ட்டாக இருக்காங்கன்னு வைங்களேன், நீங்கள் பெரும்பாலும் இன்ட்ரோவர்ட்ஸை நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணி பாருங்கள். பெரும்பாலும் வந்து புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், அதே மாதிரி கன்னி ராசி, கன்னி லக்னம், லக்னத்திலே புதன் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் தான் வந்து இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க. இதில் வந்து ஆண்கள் மட்டும்தான். இந்த சனி கர்மால வந்து இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம்ல பெண்களை பற்றி நான் பேசவே இல்லை. பெண்களில் அந்த இன்ட்ரோவர்ட் நேச்சர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. சரிங்களா? ஸோ பெண்கள் பற்றி வேண்டாம், பெண்கள் இதில் எடுத்துக்க வேண்டாம். ஆண்கள் மட்டும் நீங்கள் பாருங்கள், இன்ட்ரோவர்ட் நேச்சராக இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் செவ்வாயினுடைய Karma இருக்குது, கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி இருக்குது அப்படின்னாலுமே அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க. அதாவது ரொம்ப சட்டிலாக இருக்கும் அவங்க கேரக்டர், அவங்க நேச்சர். அவங்களா போய் அனாவசியமாக யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. அவங்கள நோக்கி யாராவது பேச வந்தால் கூட எதிராளி 4 வார்த்தை பேசுனாங்கன்னா இவங்க 2 வார்த்தையில் முடிச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நேச்சர் கேரக்டராக இருப்பாங்க.
இந்த செவ்வாய் மற்றும் சனியினுடைய Karma. அதே மாதிரி இன்னும் நீங்கள் என்ன கேட்டீங்க, கெரியர் சம்மந்தப்பட்டு கேட்குறீங்களா? கெரியர் சம்மந்தப்பட்டு அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து உங்களோட டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணணும். உங்களோட லக்ன புள்ளி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், ராசி நட்சத்திரம், இதன் அடிப்படையில் உங்களோட டேலண்ட்டை நீங்கள் ஃபைன் பண்ணலாம். 6ஆம் பாவம் 10ஆம் பாவம்ன்றது உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணக்கூடிய பாவங்கள். அந்த பாவத்தில் என்ன Karma இருக்குது அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வலுவான குரு Karma இருக்குன்னு வச்சுப்போமே, லக்னத்தோட ரொம்ப வலுவான குருவினுடைய Karma இருக்குது, அவரோட 6ஆம் பாவத்தோடவும் 10ஆம் பாவத்தோடவும் சூரியனோட Karma இருக்குது அப்படின்னா, இப்போ சம்மந்தப்பட்ட இந்த நபர்கள் மருத்துவ ரிலேட்டடாக இவங்க டீச் பண்ணாங்க. இப்போ மருத்துவத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க, அந்த மாதிரி டீச்சிங் லைனில் போனாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்கெல்லாம் ஐடியில் கார்பரேட்டில் ட்ரெயினர்ஸாக போனாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தரோட டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு என்ன ஃபீல்டு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றத நம்மளால் சஜஸ்ட் பண்ண முடியும். அண்டு மரபணு ஜோதிடத்தை பொறுத்தவரையில் நம்ம ஒன்று சொல்லிட்டா அதை நீங்கள் அப்படியே கட்டாயம் ஃபாலோ பண்ணணுன்றது அவசியம் கிடையாது. முதல்ல நீங்கள் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டேலண்ட் இருக்கும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக போய் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த டேலண்ட் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சிடும். இதில் இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம Karma சம்மந்தப்பட்ட உத்தியோக பின்னணியை நம்ம கையில் எடுக்கும்போது நம்ம அதில் ஒரு அடி எடுத்து வச்சோம்னா பிரபஞ்சம் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைக்கும். ஸோ அதனால் எப்போவுமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு ட்ரை கொடுங்க, அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நாங்கள் சொல்கிறது உண்மையா இல்லை பொய்யா அப்படின்றது உங்களுக்கு அதிலே தெரிஞ்சிடும்.
சார், இப்போ இந்த ஆடி மாசம் நடந்துட்டு இருக்கு. ஆடி மாசத்துக்கு அப்புறமா வந்து ஒரு சில ராசிகளுக்கு பெரிய யோகம் அடிக்க போகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நிறைய பேர் வந்து இப்போ அந்த நம்பிக்கையில தான் இருக்காங்க. ஆடி முடிஞ்சுட்டா நமக்கு வந்து லைஃப் நல்லாயிடும் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலா அது உண்மையா? எந்தெந்த ராசிகளுக்கு உண்மையாலுமே இந்த ஆடி மாசத்துக்கு அப்புறம் அப்படிங்கிறது பலன் கொடுக்கக்கூடிய அந்த பீரியடா இருக்கும்?
இல்லை, மரபணு ஜோதிடத்தில் நம்ம இந்த மாதிரி கான்செப்ட் பேசுறது கிடையாது. பட் ஜென்ரலாக நான் சொல்கிறேன், இப்போ ஆடி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு மாதம். அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக எதையும் தொடங்க மாட்டோம். ஆடி மாதத்தில் நம்ம புதுசாக எதையுமே தொடங்க மாட்டோம். அதுக்கு வேறு சில பேர்கள்லாம் கொச்சையாக சொல்லுவாங்க, அது பீடை மாதம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் நம்ம எடுத்துக்க வேணாம். புதுசாக நம்ம எதுவும் தொடங்க மாட்டோம். ஏன்னா கழிவுகளை வெளியேற்றும் போது நம்ம ஒரு புதுசாக ஒரு காரியம் செய்வோமா? நம்ம டாய்லெட்டில் போய் உட்காந்துட்டு ஏதாவது ஒரு ஃபோன் பேசுகிறதோ இல்லை மற்ற விஷயங்களை ஏதாவது பண்ணுவோமா? அந்த மாதிரி இது கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நம்மளோட கர்மாவை நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கிறது, நம்மளோட உடம்பை நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கிறது. அதுக்காக தான் நீங்கள் பாருங்கள், ஆடி மாதத்தில் மட்டும் கடுமையான விரதங்கள் இருப்பாங்க. தீ மிதிப்பாங்க, அலகு குத்திப்பாங்க, முருகருக்கு வேல் குத்திப்பாங்க, காவடி எடுத்து ரொம்ப தூரம் நடந்தே போவாங்க. இப்போ இதுக்கான காரணம்லாம் என்ன? நம்ம செய்த தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செய்த தவறை கடவுள் மன்னிக்கணும், இல்லை நம்ம அந்த தப்பை திரும்ப செய்யக்கூடாது, அந்த தப்பை நம்ம உணர்றோம் அப்படின்ற மாதிரி ஒரு கிராட்டிடியூடுக்கு உண்டான ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம். நம்ம கர்மாவை தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு மாதம். இயல்பாகவே ஆடி மாதத்திற்கு பிறகு நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இயல்பாகவே நீங்கள் வந்து முழுமையாக அதுக்கு வந்து தயாராக இருப்பீங்க. உங்களுக்கு காலகட்டங்களும் வரக்கூடிய காலகட்டங்களும் உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணும். இது வந்து சைக்கலாஜிக்கலான ஒரு விஷயம் தானே தவிர இதுக்கும் ஜாதகத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
சார், இப்போ இவ்வளவு ராசிகள் இருக்கு அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்க தான் செய்யும். இருந்தாலுமே இப்ப வரைக்கும் சொல்லக்கூடியது ஒரு பர்டிகுலர் ஒரு 2-3 ராசிகள் மட்டும் எப்பயுமே அவங்க வந்து இந்த டவுன்ஃபால்ல தான் இருப்பாங்க, இந்த ராசி வந்து அவ்வளோ சீக்கிரம் நல்ல நிலைமைக்கெல்லாம் வரமாட்டாங்க அப்படிங்கிறது. ஆக்சுவலா அது உண்மையா இல்ல அது தனிநபர் சார்ந்த ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாமா சார்?
இல்லை, அது தனிநபர் சார்ந்த ஒரு விஷயம்தான். பட் ஜென்ரலாக நான் அதிகம் வந்து யாரை சந்திச்சிருக்கேன், ஒரு டவுன்ஃபால் அப்படின்னு வந்துருச்சுன்னா கடைசி வரைக்கும் அவங்க வந்து அதே டவுன்ஃபால்லே இருப்பாங்க அப்படின்னு நான் யாரை பார்த்துருக்குறேன் அப்படின்னா, இந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் மற்றும் சந்திரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள் அதிகம். நான் இந்த ரெண்டு கர்மாவை நான் பார்த்துருக்குறேன். காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று, எதை எடுத்தாலும் செல்ஃப் டவுட் இருக்கிறது. சனியினுடைய கர்மாக்கு புனர்பூசம், சுவாதி அவிட்டம், கன்னி ராசி, கன்னி லக்னம், எதை எடுத்தாலும் ஒரு செல்ஃப் டவுட் இருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு சந்திரன் கர்மான்னு எடுக்கும்போது பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, துலாம் ராசி, துலா லக்னம், இதை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நபர்களை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா எதை எடுத்தாலும் ஒரு double mind set, mind oscillation அப்படின்றது இவங்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா முதல்ல நம்ம அதில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். நம்மளே அதில் செல்ஃப் டவுட்டாக இருக்கும் பட்சத்தில் நம்ம எந்த வயசில் எந்த முயற்சி எடுத்தாலும் அது வந்து தடைபடத்தான் செய்யும். அதே மாதிரி கிளியர் மைண்டோட தெளிவான ஒரு மனநிலையில் நம்ம ஒரு விஷயத்த முயற்சி பண்ணணும். ஒரு விஷயத்த முயற்சி பண்ணும்போதே இது ஜெயிக்குமா ஜெயிக்காதா, ஜெயிக்கலைன்னா நம்ம என்ன பண்ணுறது, இது எத்தனை நாளில் அவுட்கம் தரும், எத்தனை நாளில் ரிசல்ட் தரும், எத்தனை நாளில் போட்ட முதலீடு நம்ம கையில் எடுப்போம் அப்படின்ற மாதிரி அந்த ரிசல்ட் ஓரியன்டாகவே இவங்கெல்லாம் உட்காந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்த பண்ணி அதை தோற்று போனாலும் அதுலேருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு நம்ம அடுத்த படிக்கு நம்ம முன்னேறணும் அப்படின்ற திங்கிங் இவங்களுக்கு இல்லை. இவங்களோட பயத்தினால, இவங்களோட ஓவர் திங்கிங்னாலே இவங்க லைஃப்பை இவங்க ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க. அதன் காரணமாகவே நிறைய சனி Karma, சந்திரன் Karma வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் தவிக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. முதல்ல நீங்கள் வந்து போட்டிக்கு தயாராகணும். வெற்றியோ தோல்வியோ that is secondary. போட்டிக்கு நீங்கள் தயாராகணும். ஆனால் இவங்கெல்லாம் அந்த போட்டிக்கே தயாராகாத நபர்கள். ஸோ அதனால் எப்போவுமே அவங்கள வந்து என்ன சொல்கிறது, நிறைய பேர் நான் அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன், இந்த கர்மால நெகட்டிவ் ஃபேஸ்லேயே இருப்பாங்க.
சார், இந்த நெகட்டிவ் ஃபேஸுங்கிறப்ப தான் எனக்கு ஒரு விஷயம் வருது. இப்போ ஒருத்தருக்கு வந்து இன்னைக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது. ஆனா பொது பலன்னு பாக்குறப்ப இன்னைக்கே அவருடைய ராசிக்கு வந்து சந்திராஷ்டமம், நீங்க வந்து எந்த நல்ல காரியமும் இன்னைக்கு செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பர்சனலா அவருக்கு அந்த நல்ல விஷயம் நடந்தா கூட அந்த பொது பலனை நம்பிக்கிட்டு அன்னைக்கு அந்த விஷயத்த அவர் செய்ய மாட்டாரு. வர்ற விஷயத்தையும் வேண்டான்னு சொல்றது, வர நல்ல காரியங்களையும் வேண்டான்னு சொல்றது, அது எந்த அளவுக்கு ஒரு தப்பான விஷயமா பார்க்கப்படுது சார்?
இல்லைம்மா, இந்த பொது பலன், ராசி பலன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, இன்றைக்கி மக்களுக்கே நிறைய புரிதல் அப்படின்றது வருது. தினம் தினம் இதை நம்பி நம்ம வாழ்க்கையை நடத்தக்கூடாது அப்படின்றது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. தினம் தினம் நீங்கள் யார்ட்டையாவது ஐடியா கேட்டு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுவீங்களா?
உங்களோட மென்டார் எடுத்துக்கோங்க, நீங்கள் குருவாக யாரை நினைக்கிறீங்களோ அவங்க கிட்ட கூட நம்ம தினம் தினம் இன்றைக்கி எனக்கு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம கேட்க மாட்டோம். யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக செய்கிறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக லைஃப்பில் ஒன்றும் இல்லையோ, யாரெல்லாம் போய் பர்ஃபெக்டாக ஒரு ஜாபில் உட்காந்து செட்டில் ஆகிட்டாங்களோ, அதாவது வர நல்லதும் அவங்கள அஃபெக்ட் பண்ணாது, கெட்டதும் அவங்கள அஃபெக்ட் பண்ணாது, அந்த மாதிரி சேஃபான ஒரு இடத்துல போய் யார் உட்காந்துருக்குறாங்களோ அவங்கெல்லாம் தான் லைஃப்பில் ஒரு சுவாரஸ்யம் வேணும்னு இதெல்லாம் உட்காந்து அனலைஸ் பண்ணிட்டுருப்பாங்க. மற்றபடி மற்றவர்கள் யாரும் இதுக்குள்ளே போய் தலையை விட்டு ஆராய்ச்சி பண்ணுறதே இல்லை. பெரும்பாலும் இதை பண்ணுறவங்களாம் யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், இல்லைனா எங்கேயாவது போய் ஒரு டாப் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் ஏதாவது ஒரு பொசிஷனில் உட்காந்துக்கிட்டு, ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டடான பொசிஷனில் உட்காந்துட்டு அவங்க இதை உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி எனக்கு என்ன போட்டிருக்கு, இன்றைக்கி லாபமா நஷ்டமா நட்பா பகையா அப்படின்னு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. தினம் தினம் அதை பார்க்க வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையாது. மரபணு ஜோதிடத்திலே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, உங்களுக்கு எப்போ லைஃப்பில் நீங்கள் டெசிஷன் எடுக்க போறீங்களோ, ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா அப்போ நீங்கள் ஜாதகத்தை பார்க்கலாம். மற்ற சமயங்களில் நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம நல்ல நேரம் கெட்ட நேரம்ன்ற கான்செப்டே நம்ம மறுக்கிறோம். ஒரு இந்த டைம் நல்லா இருக்கு அப்படின்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் நல்லா உழைச்சி அதுக்கான பேஸ்மெண்ட்டை போட்டு வச்சிருக்கீங்க, அதனால இன்னைக்கு நீங்கள் நல்லா இருக்கீங்க, அதுதான் காரணம். இன்னைக்கு நல்லா இல்லைன்னா நம்ம எப்போ பேஸ்மெண்ட்டை போடணுமோ, எப்போ அதுக்கான வேலையை செய்யணுமோ அப்போ நம்ம செய்யலைன்னு அர்த்தம். ஸோ நம்ம வந்து இப்படி தான் நம்ம அதை பார்க்குறோமே தவிர தினம் தினம் உட்காந்து நம்ம அதை பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அது பார்க்குறதும் தவறு.